பிரபஞ்சன் அவர்களுக்கு ரொம்ப பிடிச்ச கதை அப்படின்னு ஒரு ரெண்டு கதையை அடிக்கடி மேடையில சொல்வார். அதுல ஒரு கதை எனக்கு ரொம்ப பிடித்தமான கதை, ஒரு இராணுவ வீரனை பற்றிய கதை. அவர் அந்த கதையில சொல்றாரு, அது ஒரு ரஷ்ய கதைன்னு நினைக்கிறேன். ஒரு இராணுவ வீரன், தேசத்துக்காக தன்னையே கொடுக்கிற அளவுக்கு உழைக்கிற ஒரு இராணுவ வீரன். ஒரு பயங்கரமான யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அவனுக்கு பக்கத்துல வந்து ஒரு பெரிய குண்டு தாக்குதல் நடக்கிறது. அப்படியே அவன் தூக்கி எறியப்படுகிறான். அப்படி தூக்கி எறியப்பட்டு ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அவன் முகமெல்லாம் அப்படியே சதஞ்சு போயிருக்கு, கிட்டத்தட்ட கூழ் கூழா ஆன நிலைமையில இருக்குது. அவனுடைய முகத்தை எல்லாம் சர்ஜரி பண்ணி சரி பண்ணி ஒரு மூணு மாசம் அவனை தேத்தி உட்கார வச்சுட்டாங்க. ஒரு கண்ணாடி கொடுங்க அப்படின்னு கேட்குறான். இல்லை இல்லை நீ இப்போதைக்கு கண்ணாடி பார்க்காத. இல்லை இல்லை கண்ணாடி கொடுங்க அப்படின்னு வாங்கி பார்க்குறான். அப்படியே அதிர்ச்சி ஆகுது. அவன் அவ்வளவு அழகான ஒரு இளைஞன், அப்படியே முடி அப்படி ஒரு காற்றிலே பறக்கக்கூடிய அழகான தலைமுடி, கூர்மையான கண்கள், கூர்மையான நாசி, அழகான தோற்றத்தோடு இருந்த அவன் கண்ணாடியில பார்க்கும்போது ஏதோ முழுக்குன்னு இருக்கு. சம்பந்தமே இல்லாம உறுப்புகளை இழுத்து வச்சு கட்டுன மாதிரியான ஒரு முக அமைப்பு. அவனுக்கு அதிர்ச்சி ஆயிடுது. இப்படி ஒரு முகத்தோற்றம் எனக்கு ஆயிடுச்சு அப்படின்னு அவங்கெல்லாம் சொல்றாங்க. இதுக்காக நீ வருத்தப்படாத, நாட்டுக்காகத்தானே நீ உன் முகத்தின் அழகை இழந்திருக்கிறாய் அப்படிங்கிறாங்க. சரி, எனக்கு கொஞ்ச நாள் லீவ் கொடுங்க, நான் எங்கள் அம்மாட்ட போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வர்றேன் அப்படின்னு லீவு வாங்கிட்டு அம்மா வீட்டுக்கு வர்றான். அவனுக்கு அம்மா மட்டும்தான் உண்டு, அப்பா இல்லை, செல்லமாக வளர்த்துருக்குறாங்க. அதே தெருவில் அவனை ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு பொண்ணு இருக்கிறாங்க. வருங்காலத்தில் அவங்க தான் திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு ஒப்பந்தத்தோடு இருக்கிறாங்க. இப்போ இவன் நேராக வீட்டுக்கு போகிறான். போய் கதவை தட்டுறான். யூனிஃபார்மோட போகிறான், இராணுவ உடையோட போகிறான். கதவை தட்டுறான். அவங்க அம்மா கதவை திறந்து பார்த்துட்டு உடனே சொல்கிறாங்க, என்னப்பா என் மகன் கூட வேலை பார்க்குறியா? அவன் அட்ரஸ் கொடுத்து அனுப்பி விட்டானா? எப்படி இருக்கிறான் என் பையன், நல்லா இருக்கானா? ரொம்ப யுத்தமாக இருக்கு போலையே, ஒரு கடிதம் கூட எழுதலை, ஒரு மூணு மாசமா எந்த தகவல் தொடர்பும் இல்லை அப்படிங்கிறாங்க. ஒரு கணம் அப்படியே ஷாக் ஆயிட்டான். பெத்த தாய்க்கு அடையாளம் தெரியலன்னு எவ்வளோ வேதனையா இருக்கும். ஆமாம்மா, உங்க மகனுடைய ஃப்ரெண்டு தான், சரி வாப்பா அப்படின்னு உள்ள கூப்பிட்டு வச்சு அவனுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. நல்லா ஓய்வு எடுப்பா அப்படின்னு கட்டிலில் படுக்க வச்சு தூங்க சொல்லிடுறாங்க. தூங்கி எழுந்து பார்க்குறான், அவன் காலில் போட்டிருந்த சாக்ஸு ஷூலாம் காணும். எங்கம்மா அப்படின்னு. இல்லைப்பா நீ அசதியில் அப்படியே படுத்துட்ட, நான் அதெல்லாம் துவைச்சி வச்சிருக்கிறேன் அப்படின்னு. ரெண்டு நாள் அவங்க வீட்டில் இருந்துட்டு சரிம்மா நான் கிளம்புறேன் அப்படின்னோடனே அவன் காதலிக்கிற அந்த பொண்ணு வருது. ஏங்க அவர் எப்படி இருக்கிறாரு? ஆ நல்லா இருக்கிறாரு, போர்க்களத்தில் இருக்கிறாரு. சரி அவரை பத்திரமா பார்த்துக்கோங்க, நான் ரொம்ப கேட்டேன், அவர் ரொம்ப தேடுறேன்னு சொல்லிருங்க. ஆ சரிங்க சொல்கிறேன் அப்படின்ட்டு அவளுக்கும் அடையாளம் தெரில. கிளம்பி திரும்ப வந்துட்டான், போர் முனைக்கே வந்துட்டான். வந்து ரெண்டு நாளில் அவங்க அம்மா கிட்ட இருந்து ஒரு கடிதம் வருகிறது. அதை எடுத்து படித்து பார்க்குறான். தம்பி, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் நம்ம வீட்டுக்கு வந்தான்.
எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, அது நீதானோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு, உண்மையை சொல்லுடா, அது நீதானா அப்படின்னு அந்த கடிதத்துல கேட்டிருக்காங்க. இவனுக்கு அப்படியே தாங்க முடியல. உடனே கடிதம் எழுதுறான், அம்மா அது நான் தான்மா, நான் தான் அப்படின்னு கடிதம் எழுதினோடனே அவங்க அம்மாவும் அந்த காதலியும் கிளம்பி வந்துடுறாங்க. அந்த மிலிட்ரி கேம்புக்கே வந்துடுறாங்க. வந்தோடனே அம்மாவை கட்டி பிடிச்சி அழுகுறான். ஏன்டா நீ என்கிட்ட சொல்லலை? ஆமா உனக்கே அடையாளம் தெரில, அப்புறம் எப்படி நான் சொல்றது? டேய் முகம் சுத்தமா தெரிலடா, அதனாலதான். அப்புறம் எப்படிம்மா என்னைய கண்டுபிடிச்ச? இல்லை இல்லை, உன் சாக்ஸை நான் துவைச்சேன் இல்லையா, அப்போ அந்த சாக்ஸில் உன்னுடைய வாசனை வந்தது, அதை வைத்துத்தான் இது என் மகனாக இருக்கும் என்கின்ற சந்தேகம் எனக்கு வந்தது அப்படின்னா. நீ எப்படி இருந்தாலும் என் புள்ள தானடா அப்படின்னு. இப்போ அந்த பொண்ணுக்கிட்ட கேட்குறான், நான் ரொம்ப அழகாக இருந்தேன் ஒரு காலத்தில், நீ என்னை காதலிச்ச, இப்போ நான் யாருன்னே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நான் ரொம்ப அகோரமாக இருக்கிறேன், இப்போ நீ என்ன சொல்ற? அப்பதான் அந்த பொண்ணு அவனை கட்டி பிடிச்சிக்கிட்டு சொல்றா, இதற்கு முன்னால் நான் உன்னை எவ்வளவு நேசித்தேனோ அதை விட அதிகமாக இப்போதுதான் நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொன்னார். இந்த கதையை சொல்லிட்டு பிரபஞ்சன் சொன்னார், இந்த கதையை எழுதின எழுத்தாளர் இந்த கதைக்கு என்ன பேர் வச்சிருப்பார் தெரியுமா அப்படின்னு இந்த வாசகர்கள்ட்ட கேட்கிறார். என்ன பேர் வச்சிருப்பாங்க இந்த கதைக்கு? அம்மாவின் வாசனை, இல்லைன்னா அம்மாவின் அன்பு, உண்மையான காதல், இந்த மாதிரி தானே யோசிப்போம். அந்த கதைக்கு அந்த எழுத்தாளன் வச்ச பேர் என்ன தெரியுமா? என் தேசத்தின் முகம். என் தேசத்தின் முகம். ஒரு இராணுவ வீரனுடைய முகம்தான் ஒரு தேசத்தின் முகமாக கொண்டாடப்பட வேண்டும் என்றால் ஆவடி ஒரு தேசத்தின் முகத்தை உருவாக்குகிற ஊர் என்பதில் நீங்கள் அத்துணை பேரும் பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். நம்ம bharathi baskar மேடம் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு சிறந்த பேச்சாளர் மட்டும் இல்லை, அவங்க ஒரு அருமையான எழுத்தாளர். அவங்க எழுதின புக்கு இங்கே இருக்கும்னு நினைக்கிறேன். சிறகை விரி பற அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாங்க. நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அந்த புக்கை கண்டிப்பாக வாங்கி படிக்கணும். எல்லாருமே படிக்க வேண்டிய ஒரு மோட்டிவேஷ்னல் புக். நம்ம you can win இந்த மாதிரி வெளிநாட்டு ஆட்கள் எழுதுனது தான் விரும்பி படிக்கிறோம். ஆனால் நம்ம மக்கள் எழுதின சிறந்த புத்தகங்கள் நிறைய நம்மால் படிக்கப்படாமல் இருக்கிறது. அவங்க அதில் ஒரு சம்பவம் சொல்லியிருப்பாங்க. டாக்டர் ஹோவர்ட் சாமர்வெல் அப்படிங்கிற ஒரு இங்கிலாந்துக்கார், அவருடைய லட்சியம் என்னன்னா எவரெஸ்டில் ஒரு தடவையாவது ஏறி அந்த உச்சியை தொற்றணும் அப்படிங்கிறது அவருடைய லட்சியம். பல தடவை முயற்சி பண்ணி தோத்து தோத்து போயிருக்கிறார். கடைசியா ஒரு தடவை இந்த தடவை எப்படி ஜெயிச்சே ஆகணும்டான்ட்டு ஒரு ஏழு எட்டு பேர் ஷெர்பா, ஷெர்பானா அந்த திபெத் நாட்டுக்காரங்க, இமயமலையை ரொம்ப நெருக்கமாக வளரும் போதே உணர்ந்தவர்கள், ஒரு ஏழு எட்டு ஷெர்பாவை கையோட கூப்பிட்டுக்கிட்டு இது வரைக்கும் போன பாதையில போக வேண்டாம், வேற பாதையில போகணும் அவங்கள கட்டாயப்படுத்தி கூட்டு போயிருக்கிறார். கிட்டத்தட்ட பாதி தூரத்துக்கு மேலே போயிட்டாங்க, அடிச்சு பிடிச்சி போறாங்க.
பார்த்தா ஒரு பெரிய பனி அருவி, அவலாஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு பனி அருவி அப்படியே புறப்பட்டு வருது. அவ்வளவுதான், நம்ம எல்லாரும் சோலி முடிஞ்சோம் அப்படின்ட்டு அப்படியே அதிர்ந்து போய் அவர்கள் நிற்கிறார்கள். அந்த வர்ற அருவி இவருக்கு முன்னாடி ஒரு இமயமலையிலுடைய ஒரு பாறை அப்படியே குச்சி மாதிரி நிற்குது. அந்த குச்சியில தட்டி அந்த பனி அருவி ரெண்டா பிரியுது. இவர் கரெக்டா அந்த குச்சிக்கு முன்னாடி நிற்கிறார். அப்படி ரெண்டா பிரிஞ்சு இவர் பக்கத்துல இருந்து அந்த எட்டு வரையும் அள்ளிட்டு போயிடுது. கண்ணுக்கு முன்னாடி அப்படியே அள்ளிட்டு போயிடுது. இவர் அப்படியே நிற்கிறார். கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள கூட வந்தவங்க எல்லாரும் காலி. இவருக்கு முன்னாடி அந்த குச்சி இருக்கிறது. அந்த பனி அருவி அது மேல இப்படி வந்து இவர் பார்க்கும்போது அது சிலுவை மாதிரி தெரிகிறது. அவர் ஒரு கிறிஸ்தவர். ஒரு சிலுவை அவருக்கு முன்னால இருக்கிற மாதிரி தோற்றம் அளிக்கிறது. அவருக்கு அப்படியே படபடன்னு வருது. கூட வந்தவங்க எல்லாரும் இறந்து போன பிறகு என்னை மட்டும் ஏன் ஆண்டவரை உயிரோடு வைத்திருக்கிறீர்கள், நான் மட்டும் ஏன் சாகாம இருக்கணும், நானும் செத்துறேன்னு சாகலான்னு நினைக்கிறார். உள்ளுக்குள்ளே இருந்து ஒரு குரல் கேட்கிறது, இத்தனை பேரை அடித்து கொண்டு போன பனி அருவி உன்னை ஏன் அடித்து கொண்டு போகவில்லை? அப்ப நீ தப்பிச்சதற்கு, நீ பிழைத்ததற்கு, நீ சாகாமல் இருப்பதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது. அந்த காரணத்தை கண்டுபிடித்து விட்டு அதற்கப்புறம் செத்துப்போ. உள்ள இருந்து ஒரு குரல் கேட்கிறது. உடனே கீழே இறங்கி இந்தியா முழுக்க திரிகிறார். ஏன் நான் உயிரோட இருக்கிறேன், நான் ஏன் சாகவில்லைன்னு தேடிட்டே இருக்கிறார். அவர் ஒரு டாக்டர். திருவனந்தபுரத்துக்கு நெய்யூர்னு ஒரு கிராமத்தை தாண்டி போகும்போது அங்க உள்ள ஒரு மருத்துவமனையை பார்க்கிறார். பார்த்தாலே ஓடெல்லாம் பேந்து போய் ஒரு பரிதாபமான மருத்துவமனை. ஒரே ஒரு டாக்டர் தான் இருக்கிறார். ஐநூறு நோயாளிகள் வெளியில உட்கார்ந்துருக்கிறாங்க. பயங்கரமா காலரா பரவி கொண்டிருக்கிற ஒரு காலகட்டம். எல்லாம் இன்னைக்கோ நாளைக்கோன்னு சாக கிடக்குறாங்க. இந்த இடத்தில் நமக்கு வேலை இருக்கிறது என்று உள் உணர்வு சொல்லுகிறது. அந்த மருத்துவமனைக்கு போய் இன்சார்ஜ் எடுத்துக்கிறார். அவருடைய சொந்த சொத்தை எல்லாம் இங்கிலாந்துக்கு போய் விற்று அந்த பணத்தை வைத்து அந்த ஊரில் ஒரு மிக பிரமாண்டமான மருத்துவமனையை தன் செலவில் கட்டுகிறார். அந்த மக்களை எல்லாம் காப்பாற்றுகிறார். இருபது வருடம் அந்த ஊரில் இருந்து தன்னுடைய பணி இனிமே தேவையில்லை என்று தோன்றிய பிறகு இங்கிலாந்துக்கு போய் கொஞ்ச காலம் இருந்துவிட்டு இறந்து போகிறார். இந்த கதையை நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், நம்ம எப்பயுமே ஒரு கேள்வி நமக்குள்ள வந்துக்கிட்டே இருக்கும். நாம ஏன் வாழ்றோம், நாம ஏன் வாழணும், எதுக்காக கடவுள் நம்மளை இப்படி வாழ வச்சிருக்கான்? இந்த கேள்வி எல்லாருக்குள்ளேயும் ஏதோ ஒரு கட்டத்தில் வரும் இல்லையா? இனிமே அந்த கேள்வியை அழிச்சிருங்க. நான் ஏன் வாழ்கிறேன் அப்படிங்கிற கேள்வியை அழிச்சிட்டு நான் ஏன் சாகாம இருக்கிறேன்னு கேட்டு பாருங்க. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. நான் ஏன் வாழ்கிறேன் அப்படிங்கிறத விட்டுட்டு நான் ஏன் சாகாம இருக்கிறேன்னு ஒரு கேள்வி கேட்டு பாருங்க. அந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் தேடி போனால் ஒரு உன்னதமான காரணம் உங்கள் முன்னால் கைகட்டி நிற்கும். அதுதான் வாழ்க்கைக்கான ஒரு பதில். இத்தனை கொரோனா வந்தது இல்லையா? நம்ம கண்ணுக்கு முன்னாடி எத்தனை பேர் காணாமல் போனார்கள். நம்ம தெருவில், நம்ம சொந்த பந்தத்துல, நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம நண்பர்கள் எத்தனை பேர் காணாம போனாங்க. இப்போ உங்க மொபைல் எடுத்து பாருங்க, அந்த மொபைல்ல எத்தனை பெயர்கள் இருக்கிறது. அவர்கள் உயிர்கள் இன்னைக்கு இல்லை இல்லையா? அவங்க பேரை கூட அழிக்க மனசு இல்லாம அப்படியே வச்சிருக்கிறோம் இல்லையா? அவங்கெல்லாம் போயிட்டாங்க, நம்ம ஏன் இருக்கிறோம்? அவங்க பாவம் பண்ணவங்களா? நம்மளாம் புண்ணியம் பண்ணவங்களா? இல்லை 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 தானே. ஏங்க இப்படி உட்காந்துருக்கிறீங்க?
ஆனா நம்ம ஏன் உயிரோட இருக்கிறோம்? அப்ப ஏதோ ஒரு மகத்தான காரணம் நாம் உயிர் வாழ்தலில் இருக்கிறது என்பதை உணர வேண்டும் என்றால் நான் ஏன் சாகாமல் இருக்கிறேன் என்கின்ற கேள்வியை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். பொதுவாக எப்பயுமே நமக்கு ஒரு பிரச்சனை என்னன்னா, நம்மளை மற்றவங்க புரிஞ்சுக்கிடணும். என்னை என் கணவர் புரிஞ்சுக்கிடலை, என்னை என் மனைவி புரிஞ்சுக்கிடலை, எங்கள் மாமியார் புரிஞ்சுக்கிடலை, என் பிள்ளைங்க புரிஞ்சுக்கிடலை, எங்கள் பெற்றோர், நண்பர்கள், உறவுகள், எங்கள் மேனேஜர், யாருமே என்னைய புரிஞ்சுக்கிடலை. இப்படிதான் நம்ம எப்பயுமே கேட்குறோம். என்னைக்காவது இவங்களையெல்லாம் நாம புரிஞ்சுக்கிட்டு இருக்கோமான்னு கேட்டிருக்கோமா? என்னைக்காவது என் மனைவியை நான் புரிஞ்சிட்டு இருக்கிறேனா? என் பிள்ளைகளை நான் புரிந்து கொண்டிருக்கிறேனா? எனக்கு மேலே ஒரு ஆள் அதிகாரியாக உட்கார்ந்துருக்காரு, அந்த ஆளை நம்ம என்னைக்காவது புரிஞ்சிட்டு இருக்கிறோமா? இப்படி நம்ம யோசிக்கிறதே இல்லை. எப்பயுமே நான் நான் நான்கிற ஒரு எண்ணத்தோடு ஒரு விஷயத்தை அணுகும் போதுதான் நம்மை நோக்கி தோல்வி வருகிறது. மற்றவர்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற உலகம் ஒரு விசித்திரமான உலகம். அவர் மல்லூரி சொன்னதில் எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சது. இரு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துக்கு முன் ரெண்டாயிரத்துக்கு பின், நம்ம இந்த ஃபார்ட்டிக்கு மேலே உள்ளவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வாய்ப்பு. ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கை இன்னைக்கு இருக்கா? அன்னைக்கு இருக்கிற உலகம் இன்னைக்கு இருக்கா? அன்னைக்கு இருந்த மனுஷனுடைய மனசு இன்னைக்கு இருக்கா சொல்லுங்க? அன்னைக்கு இருந்த பரந்த மனப்பான்மை இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு எவனை வேணா அடிச்சு மிதிச்சு முன்னேறி போய்கிட்டே இரு, அதுதான் வெற்றி. இதுதானே கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இன்னொருத்த மனசை காயப்படாமல் தொடுவதுதான் வெற்றின்னு அன்னைக்கு சொல்லி கொடுத்தாங்க. இன்னைக்கு எவன் கேடு கட்டாலும் பரவாயில்ல, நீ முன்னேறிப்போ. சினிமாலே இருக்கும் பார்த்துருக்கீங்களா? நாயகன் படத்துல கமல் ஒரு வசனம் சொல்லுவார், நாலு பேருக்கு நல்லதுன்னா என்ன செஞ்சாலும் தப்பு இல்லை, இப்படி ஒரு வசனம் வரும். நம்ம தல அஜித் ஒரு வசனம் சொல்லுவார், பி பில்லா டூன்னு நினைக்கிறேன். நாம நல்லா இருக்கணும்னா நாலு பேர் எப்படி போனாலும் பரவாயில்ல அப்படிம்பார். காலம் மாறிடுச்சு பார்த்தீங்களா? இன்னைக்கு இதுதான் நமக்கு பெரிய பிரச்சனை. ஒரு குளக்கரையில ஒரு மீன் பிடிக்கிறவன் முகம் பார்க்குற கண்ணாடியோடு நின்றுட்டு இருந்திருக்கான். ஆனால் முகம் பார்க்குற கண்ணாடியோட மீன் பிடிக்கிறவன் நிற்கிறான்னு ஒருத்தர் வந்து, என்னையா பண்ற? நான் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். முகம் பார்க்குற கண்ணாடியை வச்சு எப்படி மீன் பிடிப்பேன்? இந்த டெக்னிக்கை வச்சு தாங்க நான் ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறேன், ரொம்ப பொருள் சேர்த்துட்டேன், பெரிய பணக்காரன் ஆகிட்டேன். ஏ எப்படிப்பா சொல்லு, என்ன ரகசியம்? உடனே இவன் சொன்னான், ஆயிரம் ரூபா கொடு, அப்போ தான் அந்த ரகசியத்தை சொல்லுவேன். ஆனால் இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறான். சரி, இதை தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குமே அப்படின்னு ஆயிரம் ரூபா கொடுத்துட்டான். கொடுத்த உடனே அவன் சொல்கிறான், அந்த முகம் பார்க்குற கண்ணாடி இருக்கு இல்லையா, இதை அப்படியே குளக்கரையில் இப்படியே வச்சுக்கிட்டே நிற்பேன். இந்த சூரிய ஒளி இதில் பட்ட உடனே அந்த வெளிச்சத்தை மீன்கள்கிட்ட காமிப்பேன். மீன் அப்படியே குழம்பி போயிடும், உடனே ஓடி போய் பிடிச்சிருவேன். இன்னும் என்னை பைத்தியனே நினச்சிட்டு இருக்கேன்னு, இப்படி பிடிச்சா எப்படா மீனை பிடிக்க முடியும், இவ்வளோ சம்பாதிக்க முடியும்? சரி, இன்னைக்கு நீ எவ்வளோ சம்பாதிச்சிருக்க? சிரிச்சுக்கிட்டே சொன்னான், உன்னையும் சேர்த்து ஒம்பது மீன். அவன் மீனை பிடிக்கல, ஆளை பிடிச்சிருக்கான், இவனோட சேர்ந்து ஒன்பதாயிரம் ரூபாய் சம்பாதிச்சிருக்கான். இன்னைக்கு காலம், இன்னைக்கு வாழ்க்கை, இன்றைக்கு நாம் சந்திக்கிற நபர்கள் எல்லாம் இப்படிப்பட்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். முன்னாடியெல்லாம் கடன் கொடுத்தவன் எல்லாரையும் திட்டுவான், பார்த்துருக்கீங்களா? இந்த பையன் கடன் வாங்கிட்டு போனால் வட்டியும் கொடுக்கல முதலும் கொடுக்கல அப்படி திட்டுவாங்க. இப்போ கடன் வாங்குறவன் திட்டுறான். இவெல்லாம் ஒரு ஆள் இவன்ட்ட போய் கடன் வாங்கினேன் பார், காலையில் ஃபோன் பண்ணுறான், மத்தியானம் ஃபோன் பண்ணுறான், இப்போ ரெண்டு வருஷம் ஆனால் என்ன தராமையா போயிடுவான். இப்போ நம்ம கொடுக்குற காசை வச்சு தான் அவன் வாழ போறானா? பிச்சைக்கார பையன். யார் கடன் வாங்கினவன்? நீங்கள் சந்திச்சிருக்கீங்களா இல்லையா? ஒரு காலத்தில் ஆசிரியர்களை பார்த்து தான் பிள்ளைகள் பயந்தார்கள். இன்னைக்கு பிள்ளைகளை பார்த்து ஆசிரியர்கள் பயப்படுகிறார்கள். அன்னைக்கெல்லாம் ஆசிரியர்கள் ஏதாவது ரோட்டில் வந்தாங்கன்னா பிள்ளைங்க சந்துல பூந்துரும், ஏ வாத்தியார் வர்றாரா அப்படின்னு. இப்போ பிள்ளைங்க சேர்ந்தாப்புல வந்தால் வாத்தியார் சந்துல பூந்துடுறாரு. இது எதுக்கு தொல்லை? யார்ட்டையும் பேச முடியல. கையை ஓங்கினார்னா சார் நாளைக்கு சன் டிவியில் வந்துடுவீங்க, உங்கள் குடும்பம் தெருவில் நிற்கும் சார், சார் சம்பளத்தை வாங்கணுமா லீவை என்ஜாய் பண்ணுமான்னு இருங்க சார், ஏன் இப்படி சிரமப்படுறீங்க, எப்படி பேசுகிறாங்க பாருங்க. இப்போ காலம் எப்படி மாறிவிட்டது பார்த்தீர்களா? நாம் வாழும் காலத்திலேயே காலம் எப்படி மாறிவிட்டது என்றால் நம்ம எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு நல்லதை மறந்து அல்லதை நினைவில் கொள்ளுகிற ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இதையெல்லாம் சரி பண்ணணும்னா இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் அல்லது பத்து வருஷம் ஆகும். இந்த அஞ்சு பத்து வருஷத்துக்குள்ள நம்ம அடுத்த தலைமுறைக்கு நாம் எப்படி நல்லதை நினைவுபடுத்த போகிறோம், கெட்டதை மறக்கடிக்க போகிறோம் என்பதில் தான் நம்ம வாழ்க்கையின் வெற்றி இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல போபால், இந்த வார்த்தை நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? போபால் விஷவாயு கசிவு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அந்த சம்பவம் முழுசா உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருக்கா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு டிசம்பர் மூணாம் தேதி நடந்தது. அந்த கார்பைடு கம்பெனியிலிருந்து விஷவாயு கசியுது, மக்கள்லாம் செத்து செத்து உழுகுறாங்க. அப்போ அந்த ஊரில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர் திடீர்னு ஒரு மாதிரி ஸ்மெல் வருதேன்னு வெளியில வந்து பார்க்குறாரு. நாயெல்லாம் சுருண்டு சுருண்டு விழுது, பிச்சைக்காரங்களாம் எந்திரிச்சு அப்படியே ஓடுறாங்க, அப்படியே மூக்கில் ரத்தம் வந்து விழுறாங்க. இவருக்கு புரிஞ்சு போச்சு ஏதோ பிரச்சனைன்ட்டு உடனே உள்ள போய் கதவெல்லாம் அடைச்சிட்டு சிக்னல் கொடுக்குற கருவியை வச்சு எல்லா ரயிலுக்கும் தகவல் சொல்றார். ஏன்னா லக்னோல இருந்து மும்பை போற ட்ரெயின் அந்த வழியாக தான் வரும். எல்லா ட்ரெயினுக்கும் சிக்னல் கொடுக்குறாரு, இந்த பக்கம் வராதீங்க, வர்ற ட்ரெயினை நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு சிக்னல் கொடுக்குறாரு. ஒரு ட்ரெயின் கிளம்பி வந்துருச்சு. அந்த டிரைவரை காண்டாக்ட் பண்றாரு, எல்லா கதவையும் லாக் பண்ணுங்க, ஜன்னலை லாக் பண்ணுங்க, இந்த ஸ்டேஷன்ல நிக்காதீங்க, போய்கிட்டே இருங்க போயிட்டு இருங்கன்னு விடிய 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 தகவல் சொல்லுகிறார். விடிஞ்ச பிறகு அவர் இருக்கிற அறையை திறந்து பார்த்தால் மூக்கிலும் காதிலும் ரத்தம் வந்தபடி அந்த கருவியை இயக்கியபடியே அவர் செத்து போயிருக்கிறார். அவர் பேர் துருவே. இவர் பேர் யாருக்காவது தெரியுமா? ஆனால் ஹிட்லர் பேர் எல்லோருக்குமே தெரிகிறது. ஆட்டோ சங்கர் பெயரை இன்னும் நம்மால் மறக்க முடியவில்லை. இவன் தான் என் நூறாவது நாள் படம் பார்த்து கொலை பண்ணியிருக்கான்.
ஞாபகம் வச்சிருக்கிறோம்ல. அப்ப கெட்டவர்கள் நம் இதயத்தில் ஆழமாக பதிந்து விடுகிறார்கள், நல்லவர்களை நாம் மறந்து விடுகிறோம் என்றால் இது எப்படிப்பட்ட கால நிலையில் நாம் இருக்கிறோங்கிறத யோசிக்கணும். ஒரு வாட்ஸ்அப்ல வந்த கதை, இந்த ரயிலுங்கிற ஒன்னே சொல்றேன். இன்னைக்கு காலம் எப்படி இருக்கு பாருங்க. ஒரு ட்ரெயின் வேகமா வந்துட்டு இருக்கு, ஒரு தண்டவாளத்துல நேரா வந்துகிட்டு இருக்குது. ரெண்டு ட்ராக் பிரியுது. ஒரு ட்ராக் வந்து இந்த ரயில் போக வேண்டிய ட்ராக். அங்க ஒரு பத்து சின்ன பிள்ளைங்க விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ரயில் வரும்னு தெரிஞ்சும் திமிருக்கு விளையாடிக்கிட்டு இருக்கு. ரயிலே வராத ட்ராக்ல ஒரு குழந்தை விளையாடிக்கிட்டு இருக்கு. இப்போ ட்ரெயினை நிப்பாட்ட முடியாது. ஒன்று இந்த ட்ராக்ல விடணும், இல்லைன்னா இந்த ட்ராக்ல விடணும். இப்போ எதை நீங்கள் முடிவெடுப்பீங்க? நீங்கள் அந்த டிரைவராக இருந்தா ப்ராக்டிக்கலாக பேசுங்க. அந்த ஒரு குழந்தை தானே, பத்து குழந்தை காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் ஒரு குழந்தை ஏற்றிட்டு போவோம், இப்படி தான் நம்ம யோசிப்போம். ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் கவனித்தீர்களா? தவறு செய்த குழந்தைகள் காப்பாற்றப்படுகிறது, எந்த தவறும் செய்யாமல் சரியான இடத்தில் விளையாடிய குழந்தை சத்து போகிறது. இன்னைக்கு வாழ்க்கை நிலை அதுதான். நல்லதை தனியாக செய்கிறவன் தண்டிக்கப்படுகிறான், கெட்டதை கூட்டமாக செய்யப்படுகிறவர்கள் கொண்டாடப்படுகிறார்கள். காலம் மாறிடுச்சு, காலம் மாறிடுச்சு, காலம் மாறிடுச்சுன்னு சொல்றோம்ல. காலம் மாறல, காலத்தை நம்ம மாத்திட்டோம். காலம் கெட்டு போச்சுன்னு சொல்லாதீங்க, காலத்தை கெடுத்துட்டோன்னு சொல்லுங்க. அன்னைக்கு ஒருவன் கெட்டவனாக இருந்தான், நூறு பேர் நல்லவங்களா இருந்தாங்க. இன்னைக்கு நூறு பேர் கெட்டவர்களாக இருக்கிறார்கள். ஒரு நல்லவனை பார்த்தா நக்கல் தான். வந்துட்டாரியா மகாத்மா காந்தி சொல்றோம்ல. அன்னைக்கெல்லாம் தெருவில் ஒருத்தர் குடிகாரனா இருப்பான், தெருவே அவரை கேவலமா பார்க்கும், குடியார பையன். இன்னைக்கு தெருவில் ஒருத்தர் குடிக்காம இருப்பான், லூசு பையன் சொல்றோம்ல. நல்லவனுக்கு பேரே என்ன தெரியுமா? பாவம் நல்லவன், பாவம் நல்லவன், பாவம் நல்ல மனுஷன், பொழைக்க தெரியாத மனுஷன். அப்ப இந்த காலத்தை யார் கெடுத்திருக்கிறார்கள்? நம்ம எல்லோரும் கூட்டாக சேர்ந்து தானே கெடுத்திருக்கிறோம். அப்ப நம்ம பிள்ளைகளுக்கு மட்டும் ஒரு நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும் என்றால் எப்படி அமையும்? நாம தான் அவர்களுக்கு நல்ல வாழ்க்கையை உதாரணமாக காட்ட வேண்டும். ஏன்னா நல்லதை நம்ம திரும்ப திரும்ப அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த கவனித்தல்ங்கிறது இருக்கு இல்லையா, இதுவும் வாட்ஸ்அப்ல தான் இப்ப ரெண்டு நாளைக்குள்ள வந்தது. ஒரு ரெண்டு ஒரு ஜாடி ஒரு ஜாடிக்குள்ள ஒரு நூறு கருப்பு எறும்பை உள்ள போடுறோம், நூறு சிகப்பு எறும்பை உள்ள போடுறோம். அது பாட்டுக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கும். அது பாட்டுக்கு ஒரு ஓரத்தில் இந்த சைடு அந்த சைடு வாழும். இந்த ஜாடி எடுத்து படபடன்னு குலுக்கிட்டு வச்சிருங்க. இந்த கருப்பு எறும்பு மேலே சிவப்பு எறும்பு மோதும், சிவப்பு எறும்பு மேலே கருப்பு எறும்பு மோதும். ஆகா, எவனோ ஒருத்தன் நமக்கு எதிரியா வந்துட்டான், ஒன்ன ஒன்ன கடிச்சு கொதறி அடிச்சு பிடிச்சி சாகும். ஆனால் தன்னுடைய எதிரி கருப்பு எறும்பு என்று சிவப்பு எறும்பு நினைக்கிறது, தன்னுடைய எதிரி சிவப்பு எறும்பு என்று கருப்பு எறும்பு நினைக்கிறது. ஆனால் இருநூறு எறும்புகளுக்கும் தெரியவில்லை, ஜாடியை குலுக்கியவன் தான் தங்கள் எதிரி என்று இருநூறு எறும்புகளுக்கும் தெரியவில்லை.
இது ஏதோ எறும்பு கதைன்னு நினைக்காதீங்க. நீ அந்த கட்சி, நான் இந்த கட்சி, நீ அந்த ஜாதி, நான் இந்த ஜாதி, நீ அந்த மதம், நான் இந்த மதம், நீ இந்த கொள்கை, நான் அந்த கொள்கை, நீ இந்த சினிமா நடிகனுக்கு ரசிகை, நான் இந்த சினிமா நடிகனுக்கு ரசிகை. இந்த சண்டை நடந்துக்கிட்டே இருக்கா? இது நாம போடுற சண்டையா? மேல இருந்து எவனோ ஒருவன் நம்ம வேலையை கவனிக்க விடாம இந்த குழப்பத்தை உண்டு பண்ணிக்கொண்டே இருக்கிறான். நாம ஜாடியை குலுக்கணவனை விட்டுட்டு எவன் மேல வந்து விழுந்தானோ அவனை கடிச்சு கொதறிட்டு இருக்கிறோம். அப்ப இந்த புரிதலில் இருந்து நாம் ஒரு தெளிவான முடிவு எடுத்து வாழ வேண்டும் என்றால் நிறைய வாசிக்கணும். ஏன்னா இது நல்லதுக்கே காலம் இல்லாத ஒரு காலம். ஒரு ஆடும் குதிரையும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்கு. அதுபடி ஆடும் குதிரையும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்க முடியும்னு கேட்கக்கூடாது. கதையில எல்லாமே நடக்கும். ஆடும் குதிரையும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு விவசாயி வீட்டில் ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. திடீர்னு குதிரைக்கு ஒரு வைரஸ் நோய் வந்துருச்சு. அந்த விவசாயி ஒரு டாக்டரை கூட்டு வந்து காமிக்கிறார். என்னன்னே தெரிலங்க, சொணங்கி சொணங்கி படுத்து கிடக்குது, என்னன்னு பாருங்க. அவர் பார்க்குறாரு, ஐயோ ஒரு கொடுமையான வைரஸ் வந்திருக்கு, நான் ஒரு மூணு நாளைக்கு மருந்து தர்றேன், அதுக்குள்ளே அது எந்திக்கலைன்னா ஏதாவது ஒரு முடிவுக்கு வந்துடும்னு மூணு நாளைக்கு மருந்து கொடுக்குறாரு. ஆடுக்கு ரொம்ப டென்ஷன், ஐயோ நம்மளுடைய ஃப்ரெண்டு ஏதாவது ஆயிடக்கூடாதுன்னு அதை தட்டி தட்டி எழுப்புது. ஏ எந்திரிச்சிருடா, இல்லைன்னா உன்னை ஏதாவது பண்ணிடுவாங்க, மூணு நாள் தான் டைம் இருக்குது, எந்திரி எந்திரின்னு அதை தட்டிக்கிட்டே இருக்குது. நாலாவது நாள் திரும்ப டாக்டர் வர்றாரு. ரொம்ப கஷ்டம், இன்னைக்கு ஒரு நாள் பாருங்க, இது எந்திரிச்சு நடக்கலைன்னா இதை கொன்றுங்க, இல்லைன்னா வைரஸ் எல்லாருக்கும் பரவிடும். சரின்ட்டார் விவசாயி. ஆட்டுக்கு தாங்க முடியல, இவ்வளோ நாள் ஒன்றா பழகுன ஒருத்தனை கண்ணுக்கு முன்னாடி எப்படி சாக கொடுக்குறோன்னு அதை போட்டு முட்டுது, தட்டுது, எழுப்புது, எப்படியாவது இன்னைக்கு எந்திரிச்சிரு எந்திரிச்சு எந்திரிச்சுன்னு அடிச்ச அடியில் அது எந்திரிச்சு நடந்துருச்சு. இப்போ விவசாயிக்கு சந்தோஷம். டாக்டர் சாயந்தரம் வர்றாரு. டாக்டர் சார், நீங்கள் தான் அந்த குதிரையை குணப்படுத்திட்டீங்க, இல்லைன்னா எனக்கு எவ்வளோ லாஸ் ஆயிருக்கும், நீங்கள் நாளை காலையில் நம்ம வீட்டுக்கு வாங்க, இந்த ஆடை அடித்து உங்களுக்கு விருந்து வைக்கிறேன். எப்படிப்பட்ட காலத்தில் வாழ்கிறோம் பார்த்தீங்களா? யாரால் நமக்கு நன்மை நடந்தது என்பதே தெரியாமல் நாம் உண்மையை பழி கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்பதை தெரியாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் அந்த மொபைலுக்குள்ள, டிவிக்குள்ள, செய்திக்குள்ள, அரசியலுக்குள்ள எல்லாரும் வாழ்க்கையை தொலைச்சாச்சு. பிள்ளைங்க பூரா மொபைல், அம்மாக்கள் பூரா சீரியல், அப்பாக்கள் பூரா செய்தி, அரசியல். இதை தாண்டி ஒரு வட்டத்துக்கு நம்ம வந்திருக்கிறோமா? சக மனிதர்களோடு எத்தனை பேரோடு நீங்க பழகி இருக்கிறீங்க இந்த ஒரு வாரத்துக்குள்ள சொல்லுங்க. இந்த ஒரு வாரத்துக்குள்ள ஒரு புது ஃப்ரெண்டு நான் பிடிச்சேன், ஒரு புதிய மனிதரிடம் பேசினேன், யாரோ தெரியாத ஒருவருக்கு ஒரு சின்ன உதவி செய்தேன், யாராவது சொல்லுங்க. ஏன்னா நமக்கு நேரம் இல்லை. சக மனிதனை ஏறிட்டு பார்ப்பதற்கு கூட நேரம் இல்லாமல் ஓடினோம் என்றால் நாம் எப்படி ஒற்றுமையாக இருக்க முடியும்? இந்த உலகத்தை நம்ம மாற்றி காண்பிக்க முடியும்? ஏன்னா இந்த உலக இயல்பே அப்படித்தான். நீங்க இப்ப நினைக்கலாம், இப்ப இவங்கெல்லாம் சொல்றதை வச்சு பார்த்தா நல்லவனா இருக்கக்கூடாது, நல்லவங்களா இருந்தா தனி ஒருத்தனா இருப்போம், அந்த ரயில் நம்மளை அடிச்சுட்டு போயிடும்.
பத்து பேர் கூட சேர்ந்து கெட்டவனா இருப்போம். அப்படிதானே நினைக்கிறீங்க? அப்படிலாம் நினைக்கவே கூடாது. இந்த உலகம் இன்னைக்கு நேரத்தில் இல்லை, எப்பயுமே இப்படித்தான் இருக்கு. நல்லவன்னா அது அப்படித்தான் ஒதுக்கும். ரெண்டாம் உலக போர் நடக்கும்போது பிரிட்டனுக்கு தலைமை தாங்கியிருந்தவர் வின்ஸ்டன் சர்ச்சில். அவர் தான் உலக நாடுகளெல்லாம் ஒன்று சேர்த்து அந்த வெற்றிக்கே காரணமா இருந்தார். உங்க ரத்தத்தை, உங்கள் கண்ணீரை, உங்கள் வியர்வை எனக்கு கொடுங்கள், வெற்றியை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று அறைகூவல் விடுத்த ஒரு மாபெரும் வீரன் வின்ஸ்டன் சர்ச்சில். ஜெயிக்க வச்சுட்டார். பிரிட்டன் ஜெயிச்சிருச்சு. ஜெயிச்ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல ஜெயிச்சிட்டாங்க. அடுத்த வருஷமே அங்க எலெக்ஷன் நடக்கு, அதிபருக்கான எலெக்ஷன். வின்ஸ்டன் சர்ச்சில் எலெக்ஷன்ல நிற்கிறார், தோத்து போயிட்டார். என்னாச்சு? அவர் தான் அந்த வெற்றியை கொண்டு வந்து சேர்த்தார். ஊரே கொண்டாடிச்சு, நாடே கொண்டாடிச்சு. எலெக்ஷன் வச்சவனே தோத்து போயிட்டார். இது வெளிநாட்டு கதை. இரோம் ஷர்மிலான்னு ஒரு பேர் கேள்விப்பட்டீங்களா? இப்போ அவங்களெல்லாம் மறந்தே போயிட்டோம் பாருங்க. மணிப்பூரின் இரும்பு பெண்மணி என்று கொண்டாடப்பட்ட பெண். அந்த மணிப்பூர்ல நடக்கிற எல்லா அக்கிரமத்துக்கு எதிராகவும் அதிகார வர்க்கத்துக்கு எதிராகவும் பதினாறு வருஷம் உண்ணாவிரதம் இருந்தாங்க. இப்படி ஒரு உண்ணாவிரதம் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? பதினாறு வருஷம் கட்டாயப்படுத்தி அவங்க மூக்குல அந்த டியூப்பு செருகி அவங்களுக்கு மூச்சு காற்று கொடுத்தார்கள். பதினாறு வருஷம். அதுல இருந்து வெளியில வந்து எலெக்ஷன்ல நின்னாங்க. சரி, எலெக்ஷன் நின்று ஜெயிச்சு இந்த மக்களுக்கு நல்லது செய்வோம். பதினாறு வருஷம் உண்ணாவிரதம் இந்த மக்களுக்காக இருந்தவங்க எலெக்ஷன்ல நிக்கிறாங்க. எவ்வளவு ஓட்டு தெரியுமா? எவ்வளவு ஓட்டு தெரியுமா? தொண்ணூறு வாக்குகள். பரவாயில்ல. பதினாறு வருஷம் எந்த மக்களுக்காக சோறு தண்ணி திங்காம பட்டினி கிடந்துச்சோ அந்த பெண்ணுக்கு கிடைத்த ஓட்டு தொண்ணூறு. உனக்கு இதுவே அதிகம் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அப்ப நல்லது செய்தவர்களுக்கு இந்த மண்ணில் என்ன கிடைக்கிறது? யோசித்து பாருங்கள். அவங்களாவது வெளியூர்காரங்க, வெளி ஸ்டேட்டுக்காரங்க, நம்ம ஊருக்காருக்கு வருவோம். வ உ சி அப்படின்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா? ஆங்கில ஏகாதிபத்தியத்தை குத்தி பார்த்த வைர ஊசி வ உ சி என்று பதிவு செய்கிறார்கள். அவ்வளோ சொத்து எல்லாத்தையும் வித்தாச்சு. லட்ச லட்சமா சம்பாதிக்கக்கூடிய வழக்கறிஞர் பதவி அதையும் விட்டாச்சு. அவ்வளவு சொத்தையும் வித்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக சுயமா ஒரு சுதேசி கப்பல் விட்டார். கப்பலோட்டிய தமிழன் பேர் வச்சுட்டாங்க. அவரை தூக்கி ஜெயிலில் போட்டாங்க. செக்கு இழுக்க வச்சாங்க. உசுரை கொடுத்து செக்கு இழுக்கிறார். சாப்பிட்ற சாப்பாட்டில் மண் அள்ளி போடுவாங்க, அதையும் சகித்து கொண்டு சாப்பிட்டார். செக்கு இழுக்கும் போது உங்களுக்கு வலிக்கலையான்னு கூட உள்ளவங்க கேட்குறாங்க. நான் செக்கையா இழுக்கிறேன், என் பாரத மாதா அமர்ந்திருக்கிற தேரை அல்லவா இழுக்கிறேன் என்று சொன்னவர் அந்த செக்கிழுத்த செம்மல் வ உ சி. அத்தனை ஆண்டு ஜெயிலில் கடந்துட்டு வெளியில வர்றார். எத்தனை பேர் போகணும்? சொத்தை இழந்தாச்சு. அவர் வாங்கின கப்பலையும் ஆங்கிலேயருக்கே நம்ம வித்துட்டோம். ரொம்ப விவரம் நம்ம. அவர் உள்ள போன உடனே செக்கிழுத்து உடம்பு போடா போச்சு, தொழில் இல்லை, ஒன்றும் இல்லை, ஜெயிலிருந்து வெளியில வர்றார். வரவேற்க எத்தனை பேருங்க போகணும்? ஒரு சினிமா நடிகருடைய படம் வருகிறது என்றால் முதல் நாள் முதல் ஷோ எத்தனை பேர் போகிறோம்?
நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்களா இவங்கெல்லாம்? எத்தனை பேர் போகிறோம்? அடிச்சு பிடிச்சி ரெண்டாயிரம் ரூபா டிக்கெட்டு கொடுத்து தேட்டர் கொள்ளாத அளவுக்கு போகிறோம் இல்லையா? நம்ம இளைஞர்கள் போகிறார்கள் இல்லையா? அன்னைக்கு வஉசி ஜெயிலிருந்து வரும்போது வரவேற்ற ஒரே மனிதர் சுப்பிரமணிய சிவா மட்டும்தான். சுப்பிரமணிய சிவா மட்டும்தான் வெளியில நின்றுருக்கிறார். எவ்வளோ அதிர்ச்சியாக இருந்திருக்கும் வஉசிக்கு. நம்மளை பார்க்க நம்ம மக்கள்லாம் வந்திருப்பாங்கன்னு தான் நம்ம வெளியில ஓடியாந்துருப்பான். தன் உடம்பு இற்று போனாலும் பரவாயில்லை, தன் உயிர் இழந்தாலும் பரவாயில்லை, என் மக்கள் எனக்காக இருக்கிறார்கள் என்று நம்பியிருப்பார்ல அந்த ஆள். எப்படி இருந்திருக்கும்? மண்ணெண்ண கடை வச்சு பிழைச்சிருக்கிறாருங்க கடைசி காலத்துல. அவர் சாகும்போது கூட என் மக்கள் என்னை ஏமாற்றி விட்டார்கள்னு அவர் சொல்லவே இல்லை. அவர் எதுக்காக வருத்தப்பட்டார் தெரியுமா? இந்த சுதந்திரத்தை நான் பார்க்காமலே இறந்து போகிறேனே என்றுதான் வருத்தப்பட்டாரே தவிர மக்கள் மேல் எந்த ஒரு குற்றச்சாட்டையும் அவர் சுமத்தவில்லை. இன்னைக்கு வஉசியை பத்தி நம்ம யாராவது சொல்றோமா? ஒரு பகத்சிங்குக்கும் ஒரு சேகுவேராவுக்கும் இருக்கிற மரியாதை வஉசிக்கு இந்த மண்ணில் இருக்கிறதா? இல்லை. ஏன்? அவர் அந்த ஜாதிக்காரர். ஆ அவர் செக்கு இழுக்கும் போது புள்ளமார் வாழ்க புள்ளமார் வாழ்கன்னு இழுத்தாரு, இந்திய தாய் வாழ்கன்னு தானங்க இழுத்தாரு. எல்லா நல்ல மனிதர்களையும் ஜாதிக்கு பின்னால் மதத்துக்கு பின்னால் ஒதுக்கி விட்டோம் என்றால் எப்படி இந்த நாடு உருப்படும்? என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்குறோமா? வெளியில இருந்து வர்றவங்கன்னா நம்ம இனம், அவங்க நம்ம தோழர் அப்படின்றோம். அப்ப இந்த மண்ணுக்காக போராடிய ஒரு திருப்பூர் குமரனை எத்தனை பேர் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துருக்குறோம்? சொல்லி கொடுக்கறதே கிடையாது. எல்லாத்தையும் காலப்போக்கிலே மறந்து கொண்டே போகிறோம் என்றால் இந்த நன்மை செய்த மனிதர்களை திரும்ப திரும்ப இந்த பிள்ளைகளுக்கு ஞாபகப்படுத்துவதின் மூலமாக மட்டும்தான் இந்த உலகத்தை நல்லதொரு உலகமாக மாற்ற முடியும் என்று நீங்கள் முதலில் நம்ப வேண்டும். நல்லதுக்கு காலம் இல்லாட்டாலும் நல்லதுதான் செய்யணும். முன்னாடி என்ன சொல்லுவோம்? நீ நல்லது செய்யி உனக்கு நல்லது நடக்கும் அப்படிதானே சொல்லுவோம். ஆனால் இனிமே சொல்லுங்க, நீ நல்லது செய், உனக்கு நல்லது நடக்காட்டாலும் நீ நல்லதுதான் செய்ய வேண்டும். அதுதான் அறம், அதுதான் தர்மம், அதுதான் நேர்மையின் பக்கத்தில் இருப்பது, அதுதான் உண்மைக்கு பக்கத்தில் வாழ்வது. அப்படி கத்து கொடுங்க. உனக்கு ஒன்று செஞ்சா நீ திருப்பி செய், இல்லை ஒருத்தன் உனக்கு திருப்பி செய்வான் என்றால் நீ செய் அப்படி சொல்லாதீங்க. உனக்கு திரும்பி வராவிட்டாலும் நீ அவனுக்கு நல்லது செய், அவன் திரும்ப உனக்கு கெட்டது செய்வான் என்றாலும் நல்லது செய். இந்த எண்ணத்தை வளர்த்தால் மட்டும்தான் ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்தோம்ல ஒரு வாழ்க்கை, சக மனிதர்களோடு ஜாதி பார்க்காமல் சமயம் பார்க்காமல் எல்லாருமே எங்க சொந்தக்காரங்க தான் ஒரே தெருவில் ஒற்றுமையா ஓடி விளையாண்டோம்ல, அந்த வாழ்க்கை திரும்ப வரும். நம்ம என்ன பதவியில் இருக்கிறோம், எவ்வளோ செல்வம் வைத்திருக்கிறோம், அதை வச்செல்லாம் வாழ்க்கை கிடையாதுங்க. ஒரு ஒரு சின்ன கதை படித்தேன். ஒரு கார்ப்பரேட் கம்பெனி, இதோட முடிச்சிடுறேன். ஒரு கார்ப்பரேட் கம்பெனி, அங்கே ஒரு பெரிய மீட்டிங் நடந்துட்டு இருக்குது. திடீர்னு மிருக காட்சி சாலையிலேருந்து ஒரு புலி தப்பிச்சு ஓடியாந்துருச்சு.
ஏதோ கார்பரேட் கம்பெனில எல்லாம் பரபரப்பாக இருந்தோடனே இது ஓடி போய் அந்த ரெஸ்ட் ரூமுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன பொந்து மாதிரி இருந்திருக்கு, அதுக்கு அடியில் போய் ஒளிஞ்சுக்கிடுச்சு. சிஇஓ வந்திருக்கிறார் ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு. ஆள் நல்லா சவப்பாக கோட் ஷூட்லாம் போட்ட உடனே அந்த புலிக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. சத்துன்னு அடித்து சாப்பிட்டுருச்சு. யாருமே அந்த ஆளை தேடவே இல்லை, வந்துட்டு போயிட்டார் போல அப்படின்ட்டு. வீட்டில் உள்ளவங்களும் அப்படியே என்கிட்ட போயிட்டார் போலன்னு விட்டாங்க. ரெண்டு நாள் ஆச்சு, சிஇஓவை யாரும் தேடலை. ரெண்டு நாள் கழித்து ஜிஎம் உள்ளே போகிறார் ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு. இவர் நல்லா தான் இருக்கிறாருன்னு சப்புன்னு அடித்து சாப்பிட்டுருச்சு. யாருமே அவரை தேடலை, சந்தோஷப்பட்டிருக்காங்க. ஜிஎம் எங்கேயோ போய் தொலைஞ்சிட்டாரு, அப்பாடா நிம்மதி. எப்போ பார்த்தாலும் வள்ளு வள்ளுன்னு உழுவார். அஞ்சு நிமிஷம் லேட்டாக வந்தால் என்ன வரத்து வர்றார். அப்படி ஆஃபீஸே சந்தோஷமாக இருந்திருக்கு. மறுபடியும் ரெண்டு நாள் ஓடி இருக்கு. புலி வந்து இதான் நமக்கான இடம், எவன் செத்தாலும் யாரும் என்னன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க, இங்கேயே இருந்துக்கிறோன்னு அது பெர்மனன்ட் டயராக போட்டுருச்சு. அடுத்த தடவை பியூன் வந்திருக்கிறார், எல்லாருக்கும் டீ வாங்கி கொடுக்குமேன்னு ஃப்ளாஸ்கை கழுவுறதுக்கு வந்திருக்கிறார். சப்புன்னு அடித்து சாப்பிட்டுருச்சு. அரை மணி நேரம் தாங்க ஆயிருக்கு. ஆஃபீஸே அல்லோல கல்லோல பட்டுருச்சு. என்னடா டீ வாங்க போனவனை காணும், பியூனை காணும், தலைவலிக்குது டீயை காணும், தேடி தேடி அலைஞ்சிருக்காங்க. கண்டுபிடிச்சிட்டாங்க, இந்த புலிதாயா அவனை அடிச்சு கொண்டிருக்குன்னு புளியை பிடிச்சி அடைச்சாச்சு. நீங்கள் ஒரு விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் எவ்வளவு செல்வாக்கோடு இருக்கிறீர்கள், எவ்வளவு பதவியில் இருக்கிறீர்கள், எவ்வளவு வசதியில் இருக்கிறீர்கள் என்பது அல்ல. உங்களை ஒருவர் தேட வேண்டும் என்றால் நீங்கள் மற்றவருக்கு எவ்வளவு பயன் உள்ளவராக இருக்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். அதனால உள்ளத்தால் உயர்ந்தவர்களாக இருங்கள், அடுத்தவர்களுக்காக இறங்கி வர பழகி கொள்ளுங்கள். கவிக்கோ எழுதின ஒரு சின்ன கவிதையை சொல்லி நிறைவு செய்கிறேன். மேகம் வானத்துல இருக்குது. ஒரு புகை கூண்டுல இருந்து ஒரு புகை அப்படியே கிளம்பி வெளியில வருது. காத்து தள்ளி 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 போய் மேகத்துக்கு பக்கத்துல போயிடுச்சு. மேகம் ஆவியான தண்ணீரால் திரண்டு கருத்து போய் இருக்கு. இந்த புகை காத்து அடிச்சு போய் அது பக்கத்துல நிக்குது. இப்ப புகை கெத்தா சொல்லுது மேகத்திட்ட, ஏ நானும் உன் உயரத்துக்கு வந்துட்டேன், நானும் உன்ன மாதிரியே கருப்பா இருக்கிறேன், நானும் உன்னை மாதிரியே பயங்கரமா இருக்கிறேன், நானும் உன் வடிவத்துல தான் இருக்கிறேன், நானும் இனிமேல் மேகம்தான் அப்படின்னு புகை சொல்லியிருக்கு. அடுத்த கணம் மேகம் இடியாக சிரித்து கொண்டு மழையாக பொழிந்திருக்கிறது. நனைந்து சிலிர்த்த பூமி சொல்லி இருக்கிறது, உண்மையான வெற்றி என்பது மேலே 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 போவதில் இல்லை, மற்றவர்களுக்காக கீழே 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 இறங்கி வருவதில் இருக்கிறது. நல்ல முடிந்த அளவு நீங்கள் உள்ளத்தால் உயருங்கள், முடிந்த அளவு மற்றவர்களுக்காக இதயத்தால் இறங்கி வாருங்கள். ஏனென்றால் இன்னும் நல்லவர்களுக்கான தேவைதான் இந்த மண்ணில் காத்திருக்கிறது. நாம் நல்லவர்களாக மாறினால்தான், நம் பிள்ளைகளை நல்லவர்களாக மாற்றினால்தான் அடுத்த தலைமுறை நல்ல தலைமுறையாக இருக்கும் என்று சொல்லி எனக்கு படித்த புத்தகங்களில் பிடித்த செய்திகளை உங்களோடு பேசுவதற்கு வாய்ப்பு தந்த அத்துணை நல்ல உள்ளங்களையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.